ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி யூனிட்டி பாஸ்மதி அரிசியில் பதினஞ்சு கிலோ அரிசி, இருபது கிலோ கறி. அதாவது நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, பிரியாணியில் நிறைய பேர் கசப்பு வருதுன்னு சொல்லியிருக்கீங்களே, அதோடைய ஃபுல் கண்டென்ட்டாக தான் இந்த வீடியோ. வீடியோ முழுவதும் பாருங்கள். எப்பவும் போல் நான் முன்னாடி நல்லா மூணுக்கு நாலு தடவை நல்லா அரிசியை அலசி வடிகட்டி ஊற வச்சுட்டேன். அப்புறம் நூற்றி ஐம்பது கிராம் டு இரநூறு கிராம், அதாவது அவங்க பார்ட்டிக்காரங்க கேட்டிருந்தாங்க ஒரு பீஸாக இருந்தாலும் நல்லா நறுக்குன்னு இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் நல்ல ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு பெரிய சைஸில் சிக்கன் எடுத்து மூணு முறை மஞ்சத்தூள் போட்டு நல்லா அலசி வடிகட்டி அதில் உப்பு, எலுமிச்சைப்பழம் சாறு, மசாலா, அதாவது கரம் மசாலா மட்டும் சேர்த்து தயிர் ஊற்றி பிசைஞ்சு முன்னாடி ஊற வச்சுட்டேன். இப்போது பதினஞ்சு கிலோ அரிசி, இருபது கிலோ கறி, முப்பத்தஞ்சு கிலோ கணக்கு நான் நாற்பது கிலோ வட்டா எடுத்துக்கிட்டேன். எப்பவுமே நீங்கள் அந்த கறியும் அரிசியும் ஒன்றா சேர்த்து அதிலிருந்து அஞ்சு கிலோ பத்து கிலோ எக்ஸ்ட்ரா அளவுக்கு வட்டா எடுத்துக்கிட்டிங்கன்னா கறியும் உடையாது, அரிசியும் உடையாது, உங்களுக்கு தீச்சலும் பிடிக்காது. இப்போது இந்த வட்டாவில் பதினஞ்சு கிலோ அரிசி, இருபது கிலோ கறி, இதுக்கு மூணு லிட்டரு எண்ணெய் ஊற்றணும். ஆனால் நான் ரெண்டரை லிட்டரு தான் ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் சிக்கனை கூடுதலாகவோ சமமாகவோ சேர்க்கும் போது எண்ணெய் குறைச்சி சேர்த்துக்குங்க. அதோடைய எசன்ஸு, அதாவது சிக்கனுடைய அந்த ஃபேக்ட் எசன்ஸு சிக்கன் அதிகமாக சேர்க்கும் போது நமக்கு கிடைக்கும். இப்போது நம்ம எண்ணெய் ஊற்றி அது கூட வெங்காயம் வெங்காயம் ஆறு கிலோ வெங்காயம் சேர்க்குறோம். வெங்காயம் சேர்த்து இது கூட பச்சை மிளகா, புதினா மல்லித்தழை எல்லா அளவும் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுக்குறேன். நீங்கள் பார்த்துக்கிட்டே வீடியோ பார்த்து புரிஞ்சுக்கிங்க. எப்பவும் போல அந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அப்போ தான் நமக்கு அந்த வெங்காயம் பொன்னிறமாக வதங்கும் போது நல்ல ஒரு சுவை கிடைக்கும், சாப்பாடு சீக்கிரம் கெட்டு போகாது. இது கூடவே நல்லா பாருங்கள், சின்ன வெங்காயம் அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் அரைச்சி இந்த இடத்துல சேர்த்துக்காதீங்க. ஏன்னா சின்ன வெங்காயத்தை அரைச்சி சேர்த்த உடனே நமக்கு அப்படியே அடி பிடிக்கும், கொழுகொழுப்பு தன்மையாக இருக்கும் இல்லையா? அதனால் நான் உங்களுக்கு சொல்லணும் காட்டணுன்றதுக்காக தான் இங்கே சேர்த்துருக்கேன். நீங்கள் அந்த தக்காளி சேர்த்துட்டு அப்போ சேர்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவரும் கிடைக்கும், அந்த அடி பிடிக்காமல் வதங்கும். அப்புறம் இந்த வெங்காயம் சேர்க்கும் போது, இஞ்சி பூண்டு சேர்க்கும் போது, தக்காளி சேர்க்கும் போது, தண்ணி ஊற்றும் போது எல்லா டைம்லையுமே நமக்கு அப்படியே வதங்கி வதங்கி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். அப்போ தான் நமக்கு நல்லா வதங்கிடுச்சுன்னு அர்த்தம். இப்போது உப்பு, நான் எப்பவும் சொல்கிறது தான், அரிசிக்கு தனியாக உப்பு, கறிக்கு தனியாக உப்பு. ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கைப்பிடி, ரெண்டு கிலோ சிக்கனுக்கு ஒரு கைப்பிடி, ஒரு கைப்பிடி நாற்பது கிராமு. இந்த இஞ்சி பூண்டு சாந்தை சேர்த்து வதக்கும் போது கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் உப்பு அந்த தயிரும் சேர்க்கும் போது உங்களுக்கு அடி பிடிக்காமல் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக கிடைக்கும். அப்புறமா நம்ம அந்த தக்காளி வெட்டி வச்ச தக்காளியை சேர்த்து அதையும் வதக்குறோம். அங்கேயும் நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும். தக்காளி கூடவே அந்த தனி மிளகாய் தூள் சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு கலர் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எண்ணெயில் சேர்க்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். இதுவே நீங்கள் தக்காளி கூட சேர்க்கும் போது அந்த அடி பிடிக்காமல் தக்காளி கலர் கூட இந்த தனி மிளகாய் தூள் கலர் சேர்த்து செம்மையாக இருக்கும். அப்புறம் எலுமிச்சை பழ சாறு, கண்டிப்பாக எலுமிச்சை பழ சாறு பிரியாணியில் சேர்த்துக்கிங்க. அந்த புளிப்பு, அந்த காரம், அந்த ஒரு சுவை, இதெல்லாம் சேர்ந்து தான் நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கிது. அதுதான் பிரியாணி நம்ம விரும்பி சாப்பிட்றோம். எண்ணெய் ஊற்றின உடனே பட்டைக்கிராம்பு ஏலக்காய் போடணும். நான் இங்கே அரைச்சி பவுடராக சேர்த்துக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக எண்ணெய் கூடும் வெங்காயத்து கூடும் சேர்த்துக்காதீங்க. தக்காளி சேர்த்து இந்த இடத்துல சேர்த்திங்கன்னா நல்லா வாசனை கிடைக்கும். நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்திங்கன்னா என்ன பிரச்சனை வரும், கலர் ஏன் மாறும்ன்றதெல்லாம் நான் தெளிவாக என் சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். இப்போ தான் நம்ம முக்கியமாக இந்த வீடியோவுக்கு உள்ள கண்டென்ட்டு, கசப்பு பிரியாணியில் ஏன் வருது? அது ஏன்னா நிறைய பாய் அண்ணனுங்க, நிறைய பெரிய பெரிய மாஸ்டருங்க சொல்லியிருக்காங்க, ஒரு கிலோ பூண்டு ஒரு கிலோ இஞ்சின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் எல்லாம் வீடியோ பார்த்துட்டு என்ன பண்ணுறீங்க, யூடியூப்பில் வீடியோ பார்த்துட்டு பத்து கிலோ அரிசிக்கு அஞ்சு கிலோ ஆறு கிலோ கறி போட்டு ஒரு கிலோ இஞ்சி சேர்ப்பீங்க. தயவு செய்து அந்த மாதிரி செய்யாதீங்க. அதாவது அவங்க வீடியோ நீங்கள் நல்லா பாருங்கள். ஒரு கிலோ அரிசிக்கு ஒன்றரை கிலோ ஒன்றே கால் கிலோ சிக்கன் சேர்ப்பாங்க. பத்து கிலோ அரிசிக்கு பதினஞ்சு கிலோ பன்னெண்டு கிலோ சிக்கன் சேர்ப்பாங்க. நீங்கள் அதை கண்டிப்பாக நோட் பண்ணணும். அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இஞ்சி சேர்க்கணும். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, பத்து கிலோ அரிசினா பத்து கிலோ கறி போட்டால் மட்டுமே ஒரு கிலோ இஞ்சி சேர்க்கணும். இல்லை நான் ஒரு ஏழு கிலோ போடுறேன், நான் ஒரு ஆறு கிலோ போடுறேன்னா முக்கால் கிலோ அந்த கறிக்கு தகுந்த மாதிரி இஞ்சி காரத்தை ஏற்றினா தான் உங்களுக்கு கசப்பு இல்லாமல் பிரியாணி சாப்பிட நல்லாயிருக்கும். அதிக விலை உயர்ந்த அரிசியில் அது கூட சமமாகவும் கூடுதலாகவும் கறி சேர்த்து செய்யும் போது தான் அந்த பிரியாணியின் அதிபயங்கரமான சுவை நமக்கு கிடைக்கிறது. இந்த ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் எல்லாரும் புரிஞ்சிக்கணும். பெரிய பெரிய ஹோட்டல்லாம் பிரியாணி நல்லா இருக்குது, சின்ன சின்ன ஹோட்டலில் பிரியாணி ஏன் நல்லா இல்லைன்னா அவங்க பத்து கிலோ அரிசிக்கு பதினஞ்சு கிலோ கறி சேர்த்து செய்வாங்க, விலை அதிகமாக விற்பாங்க. ஒரு பிரியாணி கூட ரெண்டு பீஸு மூணு பீஸு தருவாங்க. ஆனால் சின்ன சின்ன கடைக்காரங்களாம் ஒரு பிரியாணிக்கு ஒரு பீஸுன்னு கணக்கு வச்சு பத்து கிலோவுக்கு அஞ்சு கிலோ நாலு கிலோன்னு போட்டு செய்வாங்க. அதில் அதிக சுவை கிடைக்காது. அவங்கவுங்க அந்த பணத்துக்கு ஏற்ற மாதிரி தான் தரமான பிரியாணியை கொடுக்க முடியும். சரி, வீடியோவை பார்க்கலாம். இப்போது நம்ம அந்த கறியை சேர்த்து இங்கே நம்ம நூற்றி ஐம்பது கிராம் இரநூறு கிராம் சைஸ் கறி வெட்டணும் இல்லையா, அதனால் அந்த மசாலாவை கூட நல்லா பாதி அளவுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வேகிற அளவுக்கு நம்ம கறியை வேக வச்சுட்டு அப்புறம் தான் அளவு தண்ணி ஊற்றணும். இதுவே நம்ம செய்முறையில் நான் இந்த மசாலா கூட கறி சேர்த்து பிசைஞ்சு ஊற வச்சு அப்புறம் மசாலா கூட சேர்க்கும் போது வேக வைக்காமல் மசாலா கறி ஒன்றா சேர்ந்து அதுக்கப்புறம் தண்ணி கொதிக்க வைக்காமல் அரிசியை சேர்த்தா அப்படியே நமக்கு கறி உடையாமல் முழுசாக கிடைக்கும். இந்த மாதிரியான ஃபிசிக்கலான வேலைகள் தான் என் வீடியோ கண்டென்ட்டில் சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ் என் சேனல் வீடியோ போய் பாருங்கள். உங்களுக்கு தெளிவாக விளக்கமாக ரொம்ப ஈஸியாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போது அந்த தண்ணி கொதி வந்த உடனே நம்ம ஊற வச்சு வடிகட்டி வச்சுருந்த அரிசி, அதாவது அளவு தண்ணி ஊற்றின உடனே அரிசியை வடிகட்டி எடுத்து வச்சிருங்க. ஏன்னா கொதி ரொம்ப நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா இங்கே உங்களுக்கு அளவு தண்ணி குறைஞ்சிரும், கறி உடஞ்சிரும், பதம் மாறிடும். அதனால் அந்த வடிகட்டி வச்சு கொதி வந்த உடனே அரிசியை சேர்த்து நல்லா கிளறி விட்டு மூடிடுங்க. இதுக்கப்புறம் அந்த தண்ணியும் அரிசியும் ஒன்றா சேர சேர அப்படியே அனல் பதத்தை குறைச்சிக்கிட்டே இருக்கணும், கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு தீச்சிலே பிடிக்காம ஒரே சமமான பக்குவத்தில் பிரியாணி பதம் சூப்பராக கிடைக்கும். முக்கியமாக இந்த பாஸ்மதி அரிசிக்கு தண்ணி அளவு சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கிங்க. இங்கே நான் அளக்கிறப்ப அளவு பாத்திரத்தில் மூணு பாத்திரம் அரிசி வந்துச்சு. ஒரு பாத்திரத்திற்கு ஒரு பாத்திரம் தண்ணீர் தான் ஊற்றினேன். ஏன்னா சிக்கன் இங்கே அதிகமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் சமமாக சிக்கனும் கூடுதலாக சிக்கன் சேர்க்கும் போது தண்ணீர் அளவு குறைக்கணும். அந்த நீங்கள் ஒரு கிலோ டு அஞ்சு கிலோ பாஸ்மதி அரிசி செய்கிறீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி. இதே அஞ்சு கிலோ டு பாஞ்சு கிலோ செய்கிறீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்றே கால். இதே பாஞ்சு கிலோ டு நீங்கள் முப்பது கிலோ செய்கிறீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று. ஆனால் இதுலேயே நீங்கள் கறி எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு இன்னும் தண்ணி குறையும். இங்கே கறி நான் கூடுதலாக சேர்த்ததுனால ஒன்றுக்கு ஒன்று தான் வச்சுருக்கேன். சாதம் நல்லா உதிரியாக நமக்கு கிடைக்கும். இப்போ கீழே பாருங்களேன், அப்படியே அந்த எரியிற விறகுலாம் எடுத்துகிட்டு அந்த கந்து நெருப்பு மட்டும் வச்சு பொறுமையாக நிதானமாக டென்ஷன் இல்லாமல் அப்படியே நான் தம் போடுவேன். சாதமும் தீயாது, சாதமும் குழஞ்சி போகாது. முக்கியமாக நீங்கள் இந்த பாஸ்மதி அரிசியில் அந்த நீர் பார்த்தீங்களா, அப்படியே பபுள்ஸ் மாதிரி கொதித்து கொஞ்சம் கூடுதலாக வருது பாருங்கள். இந்த மாதிரி தான் பாஸ்மதி அரிசிக்கு தம் போடணும். ஏன்னா நம்ம தண்ணியில் பாஸ்மதி அரிசியை கொட்டின உடனே உடனே நீர் இழுத்து நமக்கு உடனே தம் ப்ராசஸ் வந்துடும். ஆனால் இந்த மாதிரி நீரோடு தம் போடும்போது தான் அரிசி நல்லா நீரை இழுத்து உபிரியாகி நல்லா நீளமாகி நமக்கு அப்படியே உதிரி உதிரியாக கிடைக்கும். அதனால தான் பாஸ்மதி அரிசியில் நிறையா அதிகமாக வடி பிரியாணி செய்வாங்க. இந்த ப்ராசஸ் செய்யும் போது தான் நமக்கு நல்ல ஒரு உதிரித்தன்மை கிடைக்கும். கொஞ்சம் நீர் அதிகமாக வச்சோ இல்லை நீங்கள் நல்லா ட்ரையாக தம் போட்டாலோ சாதம் உடஞ்சிரும், உங்களுக்கு உதிரி பக்குவம் கிடைக்காது. அப்படியே நம்ம வெட்டி வச்சுருந்த புதினா மல்லித்தழையை மேலே தூவி தலவாழை இலையாக எடுத்து வெட்டி அதை அலசி அப்படியே மேலே மூடி தட்டை போட்டு நெருப்பள்ளி தம்மு போட்டால் ஐயோ போங்க, அவ்வளோ ருசியான பிரியாணி, வாசனையான பிரியாணி, பதமாக பக்குவமாக அப்படி நமக்கு அவ்வளோ சூப்பராக கிடைக்கும். இதை விட இன்னும் உங்களுக்கு புரியணும் தெரியணும், இன்னும் நிறைய விளக்கம் வேணும்னா என் சேனலை ஐநூறு வீடியோ போட்டிருக்கேன். ஒன்று ஒன்றும் இதை விட இன்னும் அதிக லெவலில் அதிக விளக்கமாக அதிக ஈஸியான செய்முறையில் ஒவ்வொன்றும் அரிசி என்ன பண்ணலாம், கறி என்ன பண்ணலாம், தக்காளி எப்படி வதக்கலாம், வெங்காயம் என்ன செய்யணும், பச்சை மிளகாய் என்ன செய்யணும், தனித்தனித்தனியாக சொல்லி போட்டிருக்கேன். கண்டிப்பாக வளர்ந்து வரும் மாஸ்டர், நீங்கள் என் வீடியோ போய் பாருங்கள். இந்த நெருப்பு பார்த்தீங்க இல்லையா, இந்த பாஸ்மதி ப அரிசிக்கு கீழே சீக்கிரமாக கந்து அதிகமாக எடுத்துடக்கூடாது, தண்ணி ஊற்றி அமுச்சிடக்கூடாது. ஏன்னா நம்ம கொஞ்சம் நீரோடு தானே அந்த தம் போடுறோம். அப்போ நல்லா நமக்கு ஹீட் இருந்தால் தான் அதை இழுத்து நமக்கு சூப்பராக தம் ப்ராசஸ் ஆகி கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு கால் மணி நேரத்துலேயே தம்மை பிரித்து உடைச்சிடலாம்னு சொல்லி பார்த்தா அப்படியே கொஞ்சம் நீர் இருக்குது. ஐயோ என்ன செய்வது அப்படின்னு நினச்சா எதுவும் செய்ய தேவையில்ல. நான் இங்கே பார்த்தீங்களா அந்த த தட்டு எடுத்து இல்லையா, கந்து தட்டு, அதை கீழே கொட்டாமல் அப்படியே ஒரு சேவிங் மாதிரி ஒரு பாத்திரத்து மேலே வச்சுப்பேன். இங்கே ரைஸை உடைச்சி பார்க்குறேன், அப்படியே லைட்டாக தண்ணி அது சொத சொதன்னு இருக்குது. அப்படியே திரும்ப எல்லாத்தையும் உடச்சி விட்டுட்டு அந்த கந்து தட்டு எடுத்து திரும்ப மேலே போட்டு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் சேர்ந்து உடச்சி பார்த்தா அவ்வளோ சூப்பராக உதிரியாக வந்துச்சு. இதெல்லாம் ஒரு டிப்ஸு, இதெல்லாம் ஒரு கலை, இதெல்லாம் ஒரு வேலை. யூடியூப் சேனலில் ஒரு லட்சம் வீடியோ இருக்குது, சரியான அளவு சரியான செய்முறை. ஆனால் அதையும் மீறி இந்த மாதிரி ஃபிசிக்கலான வேலைகளால் மட்டும்தான் நம்ம ஒரு முழுமையான ஹண்ட்ரட் பர்சன்டேஜான பிரியாணி சமையல் எல்லாத்தையும் உருவாக்க முடியும் நான் சொல்கிறேன். ஏன் வீடியோவை புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ், நீங்கள் என் சேனல் வீடியோ போய் பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக தெளிவாக புரியும்படி நான் வீடியோ போட்டிருக்கேன். கொஞ்சம் லேசாக சொத சொதன்னு ஈரப்பதந்துச்சு. திரும்பவும் அந்த தட்டு எடுத்து போட்டு மூடி தம் போட்டுட்டேன். திரும்பவும் நீர் இழுத்து நமக்கு உதிரியாக கிடைக்கும்.